பெரியவங்க எவ்வளவு ஆசையா வளகாப்ப நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு வளகாப்பு வேணான்னு சொல்லிட்டு இருக்க? என்ன உன் பிரச்சனை?
என்னன்னு நான் சொல்றேம்மா. அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வளைகாப்பை பத்தி பேசும்போது சித்ரா தேவி அத்தை கிராண்டா வேணாம், சிம்பிளா பண்ணா போதும்னு சொன்னாங்க. எல்லாரையும் கூப்பிட்டா அப்புறம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமானது தெரிஞ்சிரும், குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துருங்கிற மாதிரி பேசினாங்க. என்னதான் நானும் மகாவும் இந்த வீட்டுக்கு பல பிரச்சனைகளுக்கு நடுவுல வந்தாலும் நாங்களும் இந்த குடும்பத்துல ஒருத்தர் தானே. எங்களுக்கும் இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நேரத்துல எல்லா பொண்ணுங்க மாதிரி நானும் சீமந்தம் பண்ணிக்கிட்டு கௌதம விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போகணுமான்னு மகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அத அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு, அதான் அப்படி கேட்டுட்டா. இல்லையா மகா? ஆ, சரிதானே?